வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கரும்பும் கரும்பு ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கரும்பு சாப்பிட்றதுக்கும் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரும்பு அப்படியே சூப்பி சாப்பிடும்போது அது வாய் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், பற்களையும் வந்து உறுதியாக்கும். நீங்கள் கரும்பு ஜூஸ் வந்து அப்படியே எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலுமே அதில் இயல்பாகவே சர்க்கரை சேர்க்காம அதோட இனிப்பு சுவையெல்லாம் நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா இன்னும் பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை பெறுவீங்க. எப்படி வேணால் நம்ம சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து முழுமையான நீர்ச்சத்து உள்ளடக்கியது. இதனுடைய இனிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் அதில் இயற்கையாகவே சுக்ரோஸ் வந்து நிரப்பப்பட்டிருக்கு. போதுமான அளவுக்கு கார்போஹைட்ரேட்டுகள், அத்தியாவசியமான அமிலங்கள், vitamin C, vitamin B one, vitamin B two மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் எல்லாமே கரும்புல இருக்குது. மேலும் இது கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, சிட்ரிக் அமிலம் போன்ற தாதுக்களையும் கொண்டிருக்கு. இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் தான். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கரும்பை வந்து அப்படியே சாப்பிடும் போதும் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதும் கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுவோம். ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுநீர் பாதை தொற்றுக்கு கரும்பு எப்படி எல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஆயுர்வேதத்தில் சிறுநீர் பாதை தொற்றை வந்து முத்ரலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முத்ரலா ப்ராப்ளம் இருக்கிறவங்க கரும்பு இருந்து சாப்பிடுவதன் மூலமாக இந்த சிறுநீர் பாதை தொற்று மற்றும் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய வீக்கத்தை வந்து க்யூர் பண்ணிக்க முடியும். மேலும் சிறுநீர் ஓட்டத்தை வந்து கரும்பு ஜூஸ் வந்து எளிதாக்கிடும். கரும்பு இயற்கை டயூரிக்காக செயல்படுவதால் உடல் நச்சுத்தன்மையை வந்து அகற்றி எப்போதுமே அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாகவே வைக்கும். சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கரும்பு ஜூஸில் நீங்கள் எலுமிச்சை மற்றும் இஞ்சி ஜூஸு இதெல்லாமே கலந்து நீங்கள் குடிப்பதன் மூலமாக சிறுநீர் பாதை தொற்று அந்த இன்ஃபெக்ஷன்ஸோடைய அறிகுறியை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். சிறுநீர் பாதை தொற்றால் அடிக்கடி அவதிப்படுபவர்கள்லாம் கரும்பு சாப்பிடும்போது அந்த அபாயத்தை வந்து தவிர்க்க முடியும். ஸோ ஒட்டுமொத்தமாகவே அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல், வீக்கம் எதுவும் ஏற்படாமல், அந்த கல்லீரலில் வந்து அதாவது நமக்கு சிறுநீர் பாதையில் வந்து கற்கள்லாம் எதுவும் உருவாகாமல் ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் கரும்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு எப்படி கரும்பு உதவுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரும்பு வந்து நம்மளுடைய உடலில் பித்த தோஷம் அதிகரிக்கிறத ஃபஸ்ட்டு தடுத்துரும். சமநிலையற்ற ரத்தம் அல்லது பித்த தோஷம் அப்படின்றது கல்லீரலை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பித்த தோஷத்தை அதிகரிக்கிறது கரும்பு ஹெல்ப் பண்ணும். அப்போ நமக்கு மஞ்சள் காமாலை அறிகுறிகள்லாம் வந்து தென்படாது. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லீரலை வந்து புதுப்பித்து மஞ்சள் காமாலை சிகிச்சைக்கெல்லாம் பரவலாக கரும்பு வந்து பயன்படுத்தப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து ஒரு ஆக்சிஜனேற்றி, இது வந்து தொற்றுக்கு எதிராக வந்து செயல்படும். நம்மளுடைய உடலில் வந்து பிலிரூபினுடைய அளவை வந்து பராமரிக்கும். இதனால் நம்மளுடைய உடல் இழந்த புரதங்கள் வந்து நமக்கு பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உடலில் பித்த தோஷம் இருக்கிறவங்களாம் அப்பப்போ வந்து கரும்பு ஜூஸ் வந்து குடிக்கிறது பித்தத்தை வந்து சமநிலை வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக அந்த கல்லீரலில் வந்து எந்த விதமான நச்சு கிருமிகள், கழிவுகளோ அல்லது கொழுப்புகளோ வந்து நமக்கு படியாது. கல்லீரல் அழற்சி நோயும் ஏற்படாது. கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அது ஒரு புத்தம் புதிய உறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் கரும்பு ஜூஸ் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது.
ஆரோக்கியமான தோலை பாதுகாப்பதற்கு கரும்பு ஜூஸ் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆல்ஃபா ஹைட்ராக்சி அமிலத்தினுடைய செழுமை, அந்த ஆற்றல் வந்து பார்த்தோம்னா கரும்பில் வந்து நிறைவாக இருக்கிறதால அதன் காரணமாக தான் இந்த கரும்பு ஜூஸ் வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து உள்ளிருந்து அழகாக வைக்குது. இப்போ நீங்கள் கரும்பு சாப்பிடும் போது இயற்கையாகவே உங்களுடைய சருமத்தை வந்து மென்மையாக மிருதுவாக மாற்றிக்கலாம். சருமத்திற்கு வேண்டிய ஈரப்பதத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஆன்டி டிஏஜிங் மாஸ்காக கரும்பு வந்து உங்களுக்கு செயல்படும். ஈரப்பதம் கிடைக்கும், கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமத்தில் ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதால ஒரு சுறுசுறுப்பான மென்மையான தொய்வு இல்லாத, சுருக்கம் இல்லாத, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இல்லாத ஒரு இளமை தோற்றமான ஒரு சருமம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கரும்பு ஜூஸை வந்து உங்களுடைய ஃபேஸில் வந்து நீங்கள் பூசும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணும்போது கூட முகப்பருவை வந்து உங்களால் எளிதாக போக்குவதற்கு கரும்பு ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அதே போல் சருமத்தில் வந்து காயம் இருந்தாலும் அது வந்து ஆறுவதற்கு செயல்முறை வந்து கரும்பு வந்து உங்களுக்கு தூண்டும். இப்போ கரும்பு ஜூஸில் இயற்கையான சுக்ரோஸ் வந்து நிறைந்திருக்கு. இதனால் விரைவில் காயமும் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும். ஸோ அதுக்குமே நீங்கள் வந்து கரும்பு ஜூஸ் வந்து பயன்படுத்தலாம். சொத்தையை தடுக்கிறதுக்கு கரும்பு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கரும்பு ஜூஸ் சாப்பிட்றதுக்கும் கரும்பு சாப்பிட்றதுக்கு எப்படி வித்தியாசம் முன்னாடியே சொல்லியிருப்போம். கரும்பு வந்து கடித்து சாப்பிட முடியாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அந்த ஜூஸாக எடுத்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் உங்களால் அந்த கரும்பு வந்து அப்படியே கடித்து சாப்பிட முடியும் அப்படின்னா அது பற்களினுடைய ஆரோக்கியத்தையும் வாய் ஆரோக்கியத்தையும் தாடை எலும்பு அடர்த்தியையும் உங்களுக்கு வந்து மேம்படுத்தி உமிழ்நீரினுடைய தரத்தையும் உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். ஏன்னா கரும்பு வந்து பல் சிதைவை வந்து உங்களுக்கு குறைக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கி, அதே போல் கரும்புகள் இருக்கக்கூடிய இந்த தாதுக்கள் மற்றும் பிற அத்தியாவசியமான அமிலங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஈறுகளை வந்து கரும்பு பலப்படுத்திட்டு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கறதால பற்களை முற்றிலுமாக வலுப்படுத்தும். இதன் மூலமாக அந்த பற்சொத்தை ஏற்படுவது, பற்களில் கூச்சம் ஏற்படுவது, பற்களில் பிளேக் கரை வந்து உங்களுக்கு படிகிறது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. கரும்பு வந்து நீங்கள் ஜூஸாக குடிக்காமல் துண்டு துண்டாக வந்து மென்று சாப்பிடும்போது பற்கள் வந்து வலிமையாக இருக்கும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமுமே உங்களுக்கு வந்து மேம்படும். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பற்களை வலிமைப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கரும்பை வந்து கூடுமான வரைக்கும் அந்த ஜூஸாக சாப்பிடாம அப்படியே நீங்கள் கடித்து சாப்பிட்றது உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். எலும்பு ஆரோக்கியத்தை உறுதி செய்யக்கூடியது கரும்பு. கரும்புல பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து இருக்குது. ஸோ இது வந்து எலும்பு வளர்ச்சியை உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரிக்கும். எலும்புடைய அமைப்பு மற்றும் பற்களுடைய அமைப்பை பராமரிக்கிறதுலையும் தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் கரும்பு வந்து ஹெல்ப் பண்ணும். கரும்புகள் இருக்கக்கூடிய கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்றவை எல்லாத்தையுமே எலும்பை வந்து வலுவாக வைக்கிறதுல மிக முக்கிய கவனம் செலுத்தும். இது எல்லாமே வந்து கரும்புல இருக்கிறதால அப்போ எலும்புகள் வந்து நமக்கு இரும்பு போல மாறுவதற்கு கரும்பு ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். கரும்பும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெற்று நாற்பது ஐம்பது அறுபது வயதுலையுமே வலிமையாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த கரும்பெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். தொற்றுகளிலிருந்து நம்மை மீட்பதற்கு கரும்பு வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒருவேளை இந்த சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி போன்ற சாதாரணமான தொற்று நோய்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த நோய்கள் உங்களுடைய உடலை விட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய உடலை மீண்டும் உற்சாகமாக வைத்திருக்கணும் அப்படின்னா கரும்பு உங்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த நோய்களை நீக்குவதற்காக நோய் எதிர்ப்பு சக்தியாக உங்களுக்கு வந்து பயன்படும். உங்களுடைய உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைக்கிறதுக்கு கரும்பு ஹெல்ப் பண்ணும். ஸோ கரும்புல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நன்மை பயக்கக்கூடிய வகையில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி உடல் தொற்றுக்கு ஆளாவதை முன்னாடி தடுக்கும். காய்ச்சல் நேரத்தில் புரத இழப்பு ஏற்படுத்தக்கூடிய ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போல்லாம் நீங்கள் வந்து கரும்பு ஜூஸ் எடுக்கிறது அந்த புரோட்டீன் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம். புரோட்டீன் குறையாமல் பாதுகாத்துக்கலாம். கரும்பு ஜூஸில் மிளகு, இஞ்சி, எலுமிச்சை ஜூஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து குடிக்கும்போது இந்த தொற்றை வந்து எதிர்த்து போராடி உங்களுடைய உடலை வந்து நீங்கள் வலுவாக வைத்திருக்கிறதுக்கு உங்களால் முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த நோயுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாது. புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள் வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா அந்த இம்யூன் பவர் பெற்று இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கெல்லாம் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது கரும்பு. ஸோ கரும்பு வந்து ஒரு சிறந்த மலமிளக்கியாக செயல்படுது. குடல் இயக்கத்தை இயல்பாக்குது. குடல் இயக்கம் எளிதாக இருந்தால் தான் மலச்சிக்கல்லாம் வராமல் எளிமையாகவே மலம் நமக்கு வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து குடல் வந்து கடினமான இயக்கத்தில் இருக்கிறது, வீக்கங்கள் தென்படுவது, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், தசைப்பிடிப்பு ஏற்படுவது, வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம், இது மாதிரி பல்வேறு விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு நீங்கள் மதிய உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கரும்பு ஜூஸை குடிக்கிறது செரிமானத்தை அது உங்களுக்கு மேம்படுத்தும். ஏன்னா இதில் நீர் சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது. இதனால் செரிமானம் மேம்படும் போது குடல் வீக்கம் குணப்படுத்தப்படும். மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து வராது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் கரும்பு ஜூஸ் குடிப்பதன் மூலமாக அந்த ப்ராப்ளத்தை வந்து விடுபட்டலாம். மலக்குடலில் மலம் இறுகி போகக்கூடிய நீர் சத்து பற்றாக்குறையால், நார் சத்து பற்றாக்குறையால் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனையை கரும்பு ஜூஸும் தடுத்து மலத்தை உங்களுக்கு வந்து எளிமையாக வெளியேற்றிடும். உடலை வந்து உங்களுக்கு வலுவாக்கி புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது கரும்பு. அப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து உடலுக்கு ஒரு விதமான எனர்ஜியை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கலாம். உடலை வலிமையாக வைத்திருக்கலாம். அப்போ இரும்பு சத்து அதிகம் வந்து கரும்பு ஜூஸில் இருக்கிறதோடு கார்போஹைட்ரேட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதால எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ புதிய சுத்தமான கரும்பு ஜூஸு, இயற்கை சர்க்கரை நிறைந்த கனிமம், உடனடியாக உங்களுக்கு அது எனர்ஜி தான் வழங்குமே தவிர மற்ற எந்த பக்க விளைவுகளும் கொடுக்காது. மேலும் கரும்பு வந்து அல்கலைன் அப்படின்றத காரத்தன்மை கொண்டது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, மெக்னீசியம், கால்சியம், மேங்கனீஸ் இதெல்லாமே வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கும் கேன்சர்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலுமே வந்து கரும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம், கரும்பு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தொடர்ந்து வந்து கரும்பு எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அந்த சீசனில் மட்டும்தான் கரும்பு வந்து கிடைக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்போடைய அறுவடை காலம் தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே கரும்பு அளவோடு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.